வணக்கம் நண்பர்களே. கடந்த பதிவுகளை கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு தெளிவு இருக்கும். கடவுளை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? உங்களுக்கு பிடித்த உருவம், வடிவம் அல்லது உணர்வு என்னங்கிறதெல்லாம். இது மீண்டும் சொல்வது என்னன்னா, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட உணர்வு. நாம் எதை பாதுகாப்பாக, ஆறுதலாக, இதமாக உணர்றோமோ அதுதான் நம்மளவில் சரி. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரை வந்து ஒரு முக்கியமான கடவுளாக கருதுகிறோம். ஏன்னா கிருஷ்ணரை வந்து எந்த வடிவில் வேண்டுமானாலும் நம்மால் வழிபட முடியும். ஒரு குழந்தையாக, ஒரு இளம் இளைஞனாக, ஒரு முதியவராக, இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளுக்கு பிடிச்ச விதத்தில் கிருஷ்ணரை கற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ மற்ற கடவுள்களுக்கெல்லாம் அந்த சுதந்திரம் கிடையாது. அதே சமயம் வெவ்வேறு கடவுள்கள் இருக்காங்க. நம்மளுக்கு அஷ்டலக்ஷ்மின்னு எடுத்துக்கிட்டால் நம்முடைய தேவைக்கேற்றாற்போல ஒரு லக்ஷ்மியை நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மனதுக்கு ஆறுதல் தருவது. ஒரு துக்கத்தில் தவிக்கும் போது, குழம்பி வழி தெரியாமல் திணறும் போது ஏதோ ஒரு உதவி, வழிகாட்டுதல் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். எல்லோருமே அதுதான் எதிர்பார்ப்போம். எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்க முடியாது. இன்றைக்கு உளவியல் வல்லுநர்கள் எல்லாம் இருக்காங்க. அதனால் வெளிப்படையாக சில விஷயங்களை பேச முடியுது. அதெல்லாம் இல்லாத போது நமக்கு ஏதோ ஒரு ஆறுதல் வேண்டியது இருக்குது, வழிகாட்டுதல் வேண்டியது இருக்குது. சில விஷயங்களை நமக்கு நாமே தெரியப்படுத்தி கொள்ள மாட்டோம், வார்த்தைப்படுத்தி கொள்ள மாட்டோம், உரத்து பேச மாட்டோம். இப்போ என்ன செய்வது அது போன்ற தருணங்களில்? அதிலெல்லாம் இருந்தும் கடந்து வந்தாகணும். அப்போ அதற்கு கடவுள் நம்பிக்கை நம்மளுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். நான் எப்போதும் சொல்வது போல அது தரும் ஆறுதலை மட்டும் நம்பி அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த ஆறுதலோட அதை குறித்து புரிந்து கொள்ளணும். நாம புரிந்து கொள்ளும்போது அந்த புரிதல் வந்து ஒரு தெளிவை தரும். அந்த தெளிவில் நாம் தேவையற்ற விஷயங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள முடியும். அதற்கு எந்த வடிவம், மதம், வழிமுறை நம்மளுக்கு பிடித்ததாக இருந்தாலும் அதை நாம் மேற்கொள்ளலாம். இதில் சரி தவறுலாம் யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது, எதையும் திணிக்க முடியாது.
இப்போ பொதுவாகவே நம்ம உருவம் அப்படிங்கும்போது ஒரு திட்டவட்டமான வடிவம், அது அந்த மதம் நீண்ட காலமாக அந்த பண்பாட்டின் அடிப்படையில் உருவானதாக இருக்கும். இப்போது அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா, அது எல்லோருக்கும் உவப்பானதாக இல்லாமலும் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம கடவுள்னாலும் வெவ்வேறு உருவங்கள், வடிவங்கள் இருக்குது. அது இல்லாதவர்களுக்கு மந்திரம், எந்திரம் போன்ற வழிமுறைகளும் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். இதே சமயம் சில வித்தியாசமான வழிமுறைகளும் இருக்குது. அதுதான் நீங்கள் இப்போ பார்ப்பது. இது வந்து பார்த்திங்கன்னா உருவமும் உண்டு, இதில் அருவமும் உண்டு. இது உண்மையும் கிடையாது, பொய்யும் கிடையாது. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான உருவம் பிள்ளையாருங்கிற உருவம் இல்லையா? நம்ம ஐம்புலன்களும் எவ்வளோ முக்கியம்னு பார்த்தோம். ஐம்புலன்களில் கண்ணு தான் அதிகமாக மூளை நேரத்தை எடுத்துக்கொள்ளுது. அந்த கண்ணு மட்டும்தான் உருவம் முக்கியம். மற்ற புலன்களுக்கு உருவம் என்பது அவ்வளோ முக்கியம் கிடையாது. அப்போது அந்த ஐம்புலன்களை கடந்து மூளையை மட்டுமே கொண்டு நம்மால் சிந்திக்கவும் முடியும், பிரக்ஞையை உணர முடியும், பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். மனிதனுடைய மூளையே மிக பெரியது, மிக வேகமாக செயல்படக்கூடியது. அப்போ மனிதனுடைய மூளைக்கு பொதுவாக அந்த இடத்துல யானையோட மூளை இருந்தால் யோசிச்சு பாருங்க. யானை இன்னும் பெரிய விலங்கு, பெரிய மூளை கொண்டது. அது ஐம்புலன்களை இன்னும் அழகாக அது கையாளும் திறன் கொண்டது. ஏன்னா ஒரு உயிரினமானுடைய உடல் பெருசாக இருக்குன்னா அது உடலை கட்டுப்படுத்தும் திறன் அதற்கு இருக்கணும். உடலோடைய ஒவ்வொரு பகுதியும் மூளையோட பிணைப்பு கொண்டு இருக்கணும். ஒவ்வொன்றையும் துல்லியமாக உணர முடியணும். அது அவ்வளோ எளிது கிடையாது நாம் நினைப்பதைப் போல. ஏன்னா நம்முடைய மூளையே வந்து நாம் தினசரி சாப்பிடும் உணவில் 25% எடுத்துக்கொள்ளுது ஆற்றலில். இப்போ மற்ற மிருகங்கள் வந்து இந்த மூளையை எந்த அளவு பயன்படுத்துதோ அந்த அளவு பரிணாம ரீதியில் வளர்ந்தவையாக இருக்கும். அந்த அளவு உணவும் அவற்றுக்கு தேவைப்படும். மிருகங்கள் பலவும் பரிணாம ரீதியில் வளராமல் இருப்பதற்கு காரணம் அவை தங்களுக்கு தேவையான உணவை சம்பாதிப்பதில் பிரச்சனைகள் இருப்பதால தான். மனிதன் வந்து தன்னால் ஜீரணிக்க முடியாத உணவையும் தீயினால் சுட்டு சமைச்சு உணவாக மாற்றிக்கொள்ள முடியும். அதனால தான் மனிதன் பரிணாம ரீதியாக வேக வேகமாக முன்னேறி கொண்டே இருக்கான். இதெல்லாம் நம்ம இயற்கையை கவனித்தாலே புரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ குளிர்காலத்தில் கரடி போன்றவையெல்லாம் குளிர்கால உறக்கத்துக்கு சென்றோம். ஏன்னா அவற்றுக்கு தேவையான உணவு கிடைக்காது. அப்போ முழிச்சிருந்ததுனால எனர்ஜி தான் வீணாகும். அப்போது அந்த உறக்கத்துக்கு செல்வதற்கு முன்னாடியே போதிய அளவு சாப்பிட்டு கொழுப்பெல்லாம் சேர்த்துட்டு தூங்க போயிடும்.
அது முடிஞ்சு வசந்த காலத்தில் அவை வரும்போது அவை மெலிந்து எலும்பும் தோலுமாக தான் வெளியில் வரும். இப்போது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உடல் மனம் இரண்டும் இணைந்து தான் செயல்படும். நாம் அந்த விகிதாச்சாரத்தை மாற்றலாம். ஏற்கனவே நான் எனர்ஜியை பற்றி எழுதும்போது எழுதியிருக்கேன். அதெல்லாம் சைக்கிக் எனர்ஜிங்கிறது நம்முடைய மூளை எடுத்துக்கொள்ளும் எனர்ஜின்னு சொல்லலாம். நம்ம நிறைய சிந்திப்பவர், கற்பனை செய்பவர் அப்படின்னா மூளை நிறைய எனர்ஜியை எடுத்துக்கும். அப்போது நாம் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மேலான எனர்ஜி, குண்டலினி மேலே ஏறுறதுலாம் சொல்லும்போது என்ன சொல்கிறோன்னா, நம்ம மூளையை அதிகமாக செயல்படுவது. பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் எனர்ஜி தேங்கி இருக்குது, அந்த எனர்ஜியை வந்து மூளைக்கு செலுத்துவது. அது மேலான எண்ணங்கள்லாம் சொல்வது அதன் அடிப்படையில் தான். பட் இதெல்லாம் நான் புரிஞ்சிக்கணும். நம்ம எந்த விதத்தில் நம்ம எனர்ஜியை நாம் பயன்படுத்துகிறோன்ட்டு, நம்ம தேங்கி இருக்கும் எனர்ஜியை வந்து உற்சாகப்படுத்தணும், அதை வந்து செயல்படுத்தணும்னா அதற்கு ஒரு விதமான சிந்தனை முறை, வாழ்க்கை வழிமுறை தேவை. நம்ம சிந்தனை கட்டுக்கடங்காமல் போயிருக்கு, சிதறி போய் கிடக்கு, அதை ஒன்றிணைக்கணும், அதை ஒருங்கிணைத்து ஒழுங்காக வாழணும் அப்படின்னா அதற்கு வேறு விதமான அணுகுமுறைகள் தேவையாக இருக்குது. இதை நாம தான் புரிஞ்சிக்கணும். இது வெவ்வேறு வழிமுறைகளை நாம் கற்றுக்கொள்ளும்போது, அவற்றை நாம் பயன்படுத்தும் போது, புரிந்து கொள்ளும் போது பல விதங்களை நாம் புரிஞ்சுக்குவோம். மனமும் புரிந்து கொள்ளும், இது சரிப்படும், இது சரியாக வராது. உடலும் புரிந்து கொள்ளும். அப்போ அமைதி என்பது இரண்டின் மூலமாக நிகழணும். உடலின் மூலமாகவும் நிகழணும், மனதின் மூலமாகவும் நிகழணும். இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் என்பது வெறும் கடவுளை மட்டுமே சார்ந்தது கிடையாது. அது வாழ்க்கை முறையையும் சார்ந்தது. இப்போ இந்திய மரபு இதையெல்லாம் புரிந்து கொண்டது தான். அதனால தான் தினசரி பூஜை செய்வது, கோவிலுக்கு போவது, பண்டிகைகள் கொண்டாடுவது, இன்னும் நம்ம குளிப்பது, சாப்பாடு தயாரிப்பது, சாப்பாடை உண்ணுவது, இது எல்லாவற்றிலையும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம இயற்கையோட, உலகோட நம் மனதையும் உடலையும் இணைத்து ஒரு தொகுப்பாக நம்மை செயல்படுவதற்கான வழிமுறைகளை கொண்டிருக்கும். நாம் இன்றைய வாழ்க்கை முறையிலான இந்த அவசர கால வாழ்க்கை முறையினால் அதெல்லாம் விட்டுட்டோம். அதனால தான் நம்மளுக்கு பிரச்சனையே காரணமே.
நம்ம ஒரு சினிமா பார்ப்பதற்காகவோ, கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பதற்காகவோ கூட சில மணி நேரங்கள் விழிச்சிருப்போம், இல்லை சீக்கிரம் எந்திரிப்போம். ஆனால் ஒரு ஆன்மீக பயிற்சியை மேற்கொள்வதற்கு, எதையாவது வாசிப்பதற்கு, ஒரு தியானம் செய்வதற்கு அதையே செய்ய மாட்டோம். இப்போ நாம தான் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறத கவனிக்கணும். நாம் முக்கியத்துவம் தருவதற்கு ஏற்றாற்போல தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். இன்றைய வாழ்க்கையில் நாம் எல்லோருமே அந்த கடவுள் தன்மையை எளிதில் உணர முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதான் சொல்லுவார், கலியுகத்தில் எல்லோருமே எளிதில் ஞானம் அடைய முடியும். ஏன்னா இன்றைக்கு தான் கடவுளின் தேவை அதிகம். வாழ்க்கை ரொம்ப சிக்கலாக இருக்குது, குழப்பமாக இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களின் உதவி எல்லோருக்கும் கிடைப்பது கிடையாது. அதனால் ஆறுதல் வேண்டி இருக்குது, வழிகாட்டுதல் தேவையாக இருக்குது. அப்போது எல்லோருமே நம்மை அறியாமல் ஏதோ விதத்தில் ஆன்மீகமாக எதையோ தேடிட்டு இருக்கோம். அதை நாம் நேரடியாக ஆன்மீகம்னு சொல்லி காட்டியும், அது கடவுளெல்லாம் பேர் வச்சு காட்டியும், நான் தேடிக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட அதை போன்ற ஒரு உணர்வை தான் அப்படின்னு சொல்ல முடியும் தெளிவாக. வெளிப்படையை ஏற்றுக்காட்டியும் நாம் கவனித்து பார்க்கலாம். அதற்கு ஒரு மத ரீதியான போர்வை போர்த்தணுங்கிற அவசியம் கிடையாது. கடவுள் கூட தேவைன்னு கிடையாது. ஏன்னா அதை ஒரு உணர்வு பூர்வமாக உணர்ந்தால் போதும். முந்தைய பதிவுகளில் பார்த்தது போல அனுபவமாக கடவுளை உணர்வதற்கு வண்ணங்கள், வடிவங்கள்னு வெவ்வேறு விதங்கள் இருக்குது. இப்படி தான் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. இப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு நமக்கு என்ன தேவைன்னு நாம் கண்டு கொண்டு அதற்கேற்றாற்போல நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது ஒரு பெரிய மனிதராக ஒரு பொறுப்புடன் வாழ்க்கையை வாழ்வதுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் நாம் ஒரு சின்ன குழந்தையா விளையாட்டுத்தனமாக இருப்போம். எப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பேற்றுக் கொள்கிறோமோ அப்போ நம்மை அறியாமல் மற்றவர்கள் வாழ்க்கைக்கும் நாம் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். அப்போது நாம் ஆன்மீகவாதிகள் ஆகிறோம். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.